Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இங்கே ஆட்சி நடக்குதா இல்லை கூத்து நடக்குதா? இல்லை புரியலைங்க இது. அதாவது ஜாபர் சாதிக்குங்கிற நாயை கைது பண்ணி அவன் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன், திமுகவை சார்ந்தவன், திமுகவினுடைய சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக இருந்தவன், அவனை கைது பண்ணி உள்ளே போட்டிருக்காங்க. என்ன கேஸில்? மெத்தபெட்டமைன்கிற போதைப் பொருளை வெளிநாடுகளுக்கெல்லாம் கடத்தினான் அப்படிங்கிறது தான் அவனுடைய குற்றச்சாட்டு. அதை விசாரணை நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் தான் அவன் மேலே வந்து இது போதைப் பொருள் அமலாக்க பிரிவெல்லாம் வந்து அவரை வெளியே கொண்டு வந்து இந்த போதைப் பொருள் கடத்தலில் வந்து எப்படியெல்லாம் சட்டத்துக்கு புறம்பான பண பரிவர்த்தனை நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் வெளியே கொண்டு வந்தாங்க, விசாரித்தாங்க. அதில் வந்து அமீருங்கிற இந்த டைரக்டர் அமீருங்கிற இந்த பரதேசி அதில் 4 கோடி ரூபா அவன் அக்கௌண்ட்டுக்கு வாங்கியிருக்கான். இது இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு. 21 கோடி ரூபாய் அந்த ஜாபர் சாதிக் அக்கௌண்ட்டு அவனுடைய மனைவி அமீனா பானு அக்கௌண்ட்ல இருந்தும் திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள்னா யாரு? உதயநிதி ஸ்டாலின், அவருடைய மனைவி, அப்புறம் வந்து சேகர் பாபு, அப்புறம் வந்து தருமபத்தினி கனிமொழி, இந்த கோஷ்டிகளெல்லாம் அதை அவங்ககிட்ட இருந்து வாங்கினதாக சொல்லப்படுது. இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. தமிழகம் முழுக்க வந்து தினம் தினம் அங்கங்கே சந்தை ஒவ்வொரு தெருவுலையும் ஏதாவது 2 பேர் போதைப் பொருளை சாப்பிட்டுட்டு இல்லை கஞ்சாவை அடிச்சுட்டு அடிக்ட் ஆகி ஏதோ ஒன்று பண்ணிட்டு கிடக்கிறான். கொலை கொள்ளைன்னு போயிட்டு இருக்கான். மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. இந்த அங்கே ஒரு அரசாங்கம் இருக்கா இல்லைன்னு தெரியல. எதுக்கு இவ்வளோ விஷயங்களை இப்படி அடுக்கி சொல்லிட்டு போகிறேன்னு தெரியுமா? இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு சென்னை மாநகரில் தமிழகத்தினுடைய தலைநகரில் கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் போதைப் பொருளை பிடிச்சிருக்காங்க. தமிழக போலீஸ் பயங்கரமாக வேலை செய்திருக்கு அப்படி தானே நினைக்கிறீங்க? மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீஸார் வந்து பிடிச்சிருக்காங்க. அப்போ தமிழகத்தில் உள்ள போலீஸ்காரங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதைத்தான் நான் இப்போ கேட்குறேன். தமிழகத்தில் காவல்துறைன்னு ஒன்று இருக்குதா இல்லையா? இந்த காவல்துறைக்கு வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்காரர் தான் வந்து அந்த துறையை கையில் வச்சிருக்காரு. அவர் எதுக்கு வச்சிருக்காரு? என்ன புரோஜனம்? 70 கோடி ரூபாய் மதிப்பு உள்ள போதைப் பொருளை பஸ்ஸில் கடத்திட்டு போகிறாங்கன்னா இது இன்னைக்கு புதுசாக கடத்திட்டு போவா? அது எங்கேருந்து கொண்டு வந்திருக்கேன், எங்கே பதுக்கி வச்சிருக்கான்னு பார்க்கும்போது ரெட் ஹில்ஸில் கடத்தி வச்சிருக்கா. 7 லட்சம் ரூபா பணத்தையும் அவன் பாட்டுக்கு சர்வ சாதாரணமாக கொண்டு போகிறாங்க. 3 பேர் கைதாயிராங்க, கைது ஆயிருக்காங்க. யாரு பிடிச்சது? யாரு? அதாவது தென்மண்டல மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினுடைய தென்மண்டல போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரி அரவிந்தன் தலைமையில் ஒரு குழு வந்து பிடிச்சிருக்கு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய போலீஸ் எதுக்கு இருக்கு? தமிழகத்தில் காவல்துறை செயலிழந்து போச்சுதா? இல்லை அது வந்து இந்த கோபாலபுரம் இந்த ஓங்கோல் குடும்பத்துக்குடைய கொத்தடிமை வேலையை மட்டும்தான் இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் ரொம்ப அநியாயங்க. போலீஸ்காரங்களெல்லாம் வந்து இப்படி கட்டி போட்டிருக்கிறதெல்லாம் சரி கிடையாது. கையை கட்டி வச்சுட்டு இந்த போதைப் பொருளுக்கு என்ன கதை இப்போ சுற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து அவன் ஏற்கனவே ஒரு திரைக்கதை அமைச்சிருப்பாங்கல்ல, பிடிபட்டா என்ன சொல்லணும், ராமநாதபுரம் வழியாக இலங்கையை கொண்டு போகிறது கொண்டு போனேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தமிழகத்தில் நாங்கள் ஒன்றுமே பண்ணல அப்படின்னா தமிழகத்தில் அரசு அதிகாரிகள், அது ஆட்சியாளர்கள் எல்லாம் துணையோட தான் இது நடக்குது. அப்படி தானே? ஏற்கனவே அவன் ஜாபர் சாதிக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருந்தா, அவனுடைய ஆடம்பர இறக்குமதி வெளிநாட்டு காரில் திமுக கொடியை கட்டி விட்டு tamilnadu முழுக்க கொண்டு போய் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தான். போதைப் பொருளை மெத்த பெட்டமைனா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் அவன் கொண்டு போயிட்டு இருந்தான். இதுதான் அவனுடைய எங்கொரியில் அவன் சொன்ன தகவல். இது திமுக கொடி கட்டின ஆடம்பர காரில் நான் கொண்டு போனேன், யாரும் என்ன தடுக்கலை, தடுக்க மாட்டாங்களே. இப்போ கள்ள மணல் அடிக்கிறாங்கல்ல, யார் என்ன வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? தளபதினு கருப்பு சிவப்பு பெயிண்டில் எழுதிட்டானா முடிஞ்சு போச்சு, அந்த வண்டியை செருக்க மாட்டாங்க. tamilnaduல நடக்கக்கூடிய ஏதாவது திமுக கொடி கட்டின காரு 4 காரை செருங்க சார், செருத்து நீங்கள் சோதனை போடுங்க, அது என்ன வேலை நடந்துட்டு இருக்கு, ஜாபர் சாதிக் மாதிரி இன்னும் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியும். பட்டப்பகலை. அப்போ இதுக்கு முன்னாடி கார்களில் ஆடம்பர கார்களில் கொண்டு போயிட்டு இருந்தது, இப்போ பஸ்ஸில் சர்வசாதாரணமாக கொண்டு போயிட்டு இருக்கா. எவ்வளவு நாளாக போயிட்டு இருக்கான்னு நினச்சி பாருங்க. ஒருத்தன் உள்ளே போனால் கூட அந்த தொழில், அவ யாரு? ராமநாதபுரத்துக்காரன். ஜாபர் சாதிக்குடைய அதே ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த பைசல், ரஹ்மான், இப்ராஹிம், மன்சூர், இந்த 3 பேரும் தான் கைதாகிருக்காங்க இன்னைக்கு. இவங்க வந்து சொல்லக்கூடிய திரைக்கதை என்னன்னா, நாங்கள் ராமநாதபுரத்துலேருந்து அப்படியே வந்து இலங்கை கொண்டு போகிறதுக்கு நாங்கள் கொண்டு வந்தோம், ரெட் ஹில்ஸ்லேருந்து கொண்டு வந்தோம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நல்லா பிதுக்கி எடுத்தால் நிறையா உண்மைகள் வெளியே தெரியும். இது வந்து ஆளுங்கட்சியினுடைய தயவு இல்லாமலாம் பண்ணவே முடியாது சார். ஆளுங்கட்சியினோட தயவு போலீஸுக்காரங்களை கண்டுக்காதுங்கன்னு சொல்லி அப்படின்னா அமைச்சர் லெவலில் தான் இது பண்ண முடியும், பண்ண மட்டும் தான் நடக்கும். ஏற்கனவே உள்ளே இருக்கக்கூடிய வாயை திறந்தாலே இங்கே மேல் அதாவது மு க ஸ்டாலின் குடும்பம் வரைக்கும் இதில் மாட்ட போகுதுன்னு தெரிஞ்ச பிறகும் எந்த பயமும் இல்லாமல் இப்படி ஒரு போதைப் பொருளை இந்த தமிழகத்தில் உலாவ விடுறாங்க, கடத்திட்டு போகிறதுக்கு விடுறாங்கன்னா 70 கோடி ரூபான்னா என்ன மதிப்பு? சாதாரண மதிப்பு 70 கோடி மதிப்பு உள்ளதை சர்வசாதாரணமாக பஸ்ஸில் எடுத்துகிட்டு போகிறான்னா என்ன கணக்கு இது? அப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை இதை மாதிரி கொண்டு போயிருப்பான்? சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் கைது ஆகி ஜெயிலில் கிடந்த அவன் தம்பி இன்னமும் பிடிக்கல. அது ஒரு கதை இருக்குது அந்த பக்கம். அவன் தம்பி இன்னமும் மாட்டலை, இன்னும் மிச்சம் மீதி எத்தனை பேர் இல்லை எத்தோழிகளெல்லாம் பதுங்கிட்டு கிடக்கான்னு தெரியாது. இந்த அமீரெல்லாம் இன்னமும் ஏன் வெளியே போட்டிருக்காங்கன்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்குது. அப்போ இந்த நெட்வொர்க் எவ்வளோ பெருசு, தமிழகம் முழுக்க ஒவ்வொரு கிராமத்துக்கும் அப்போ இது போயிட்டு தானே இருக்குது. இதில் வந்து அவன் ஜாபர் சாதிக்கூட ஒரு தம்பிக்கு வந்து விடுதலை சிறுத்தைகளில் போஸ்டிங் கொடுத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து அவரை தற்காலிகமாக ஏதோ நீக்கி வச்சுருக்காங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகளில் இன்னும் யார் யாரெல்லாம் இதில் ஈடுபட்டிருக்காங்க? ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய அப்பாவி தொண்டர்கள் மூலமாக தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்படிதான் இந்த விசாரணையில செய்திகள்லாம் வெளியே வந்துச்சு. தமிழகம் தறிகட்டு நாசமாயிட்டு, ஒரு பக்கம் குடி, இன்னொரு மது, இன்னொரு பக்கம் போதைப் பொருள். போதைப் பொருளை இந்த அளவுக்கு புழங்க விட்டுட்டு ஒரு அரசாங்கம் இருக்குன்னா, இந்த கேடுகெட்ட அரசாங்கம் இன்னமும் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எதிர்பார்த்தா இதை விட கொடுமை வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க. ரொம்ப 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 அதாவது கள்ளச்சாராயமாக இருந்தாலும் 4 பேர் தாலி அறுத்தா மட்டும்தான் நாங்கள் வந்து அதுக்கு நடவடிக்கை எடுப்போம். அப்பவும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம். அதில் சம்மந்தப்பட்டவங்களாம் காப்பாற்றுவோம். ஏன் இல்லை திமுககாரன் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் யார்? திமுககாரன். போதைப் பொருளை இந்த tamilnadu முழுக்க விற்கிறது இப்போ 3 பேர் பிடிச்சிருக்கீங்களா? திமுககாரன். சந்தேகமே வேண்டாமே, அப்பட்டமாக தெரியுமே திமுககாரன். இப்படி தான் முழுக்க முழுக்க அது இந்த தாலி அறுத்தான் மாடல் வந்து என்னைக்கு வீட்டுக்கு போகுதோ அன்னைக்கு தான் மக்களுக்கு நிம்மதி. அடுத்த தலைமுறை நாசமாகுதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். இந்த தலைமுறையே நாசமாயிட்டு தான் இருக்கு. இது மிகப்பெரிய அபாயகரமான சூழ்நிலையை நோக்கி மு.க. ஸ்டாலின்கார் வந்து தமிழகத்தை கொண்டு போறார் அப்படிங்கிறதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் இன்னைக்கு பிடிபட்ட அந்த போதைப் பொருள். இது சின்ன சின்ன மாதிரியான ஒரு இதுவும் கிடையாது. மெத்தபெட்டமின் முக்கியமான விஷயம் அதுதான். அது பதுக்கி வச்சிருந்த இடம் சென்னை மாநகருக்குள்ள. அப்போ சென்னை மாநகர் வந்து கொலைக்களமாகவும் இருக்கு, போதைப் பொருள் பதுக்கும் இடமாகவும் இருக்கு. தமிழகம் முழுக்க இதான் நடக்கு. வயதான மூதாட்டிகள், வயதான பெரியவங்க, இவங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கும் உத்தரவாதம் இல்லை. இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மதுரை மாவட்ட செயலாளருக்கும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. காங்கிரஸ் கட்சியினுடைய நெல்லை கிழக்கு மாவட்ட தலைவருக்கு உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. பாமரனுக்கு உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. அப்படின்னு அந்த ஆட்சி எதுக்கு தான் நடக்குது? சட்டம் ஒழுங்கு என்னதான் சட்டமும் எங்கே போச்சு, ஒழுங்கு எங்கே போச்சுன்னு கேட்குற லட்சணத்தில் தான் அந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இது ரொம்ப நாள் நீடிப்பது நல்லதல்ல அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.